அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் இந்த பகுதிக்கு இன்னும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நோயாளிகளை கொண்டு செல்ல என்ன செய்வது என்று அறியாமல் அவர் தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் மாம வந்து அவருக்கு பல நறு உள்ளங்களை நான் தெரிவித்துக் கொள். ஒரு மஞ்சூரில் நடக்க முடியாத அளவில் இருந்தாலும் கூட ஒரு டிராபிக் போலீஸ் போல் அவைகளெல்லாம் ஒழுங்குபடுத்தி அந்த வாகனத்தை எல்லாம் தனியாக செல்வதற்கு ஏற்பாடு செய்வது இந்த துறைதான். நான் கேட்கின்றேன், அவரை ஒரு நாள் கேட்டேன், ஏய் நீ என்ன டிராபிக் போலீஸ் வேலை செய்கிறியா அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், நீயும் நானும் எல்லாம் ஒரு சமூக ஆர்வலர்கள், நாம் ஒரு யாருக்கு ஒரு இடையூறு வந்தாலும் அந்த இடையூறை களைவதற்காகவே நாம் பிறந்திருக்கின்றோம் இந்த மண்ணிலே. ஆனால் பணத்துக்காக அல்ல, என்னுடைய பொறுப்பு, என்னுடைய சேவைக்காக நான் வாழ்ந்திருக்கின்றேன் என்று சொல்லி இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சீருடைகளை வழங்குகின்றார். இது போன்ற எண்ணற்ற பல சேவைகளை எல்லாம் மஞ்சூர் பஜாரிலே இவர் செய்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. எனவே அவர்களுக்கெல்லாம் நான் இந்த ஜீப் ஓட்டுநர்கள், ஓட்டுநர் சங்க உறுப்பினர்கள், தலைவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சமூக ஆர்வலர் என்ற முறையில் அவர்களுக்கெல்லாம் நான் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களெல்லாம் நீண்ட ஆயுளோடு இருந்து நல்ல சேவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி இந்த விழா மிக சிறப்பாக நடை.
நண்பர்களே, உரிமையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு இப்பொழுது ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக நமது கீழ்குந்தா பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு மரியாதைக்குரிய ஜீப் ஓட்டுநர் சங்க தலைவர் துரை அவர்கள் சங்கத்தின் சார்பாக 5000 ரூபாய் பணத்தை இப்பொழுது தீபாவளி அன்பளிப்பாக அளிக்கொள்ள என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு 5000 ரூபாய் காசோலையும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இனிப்புகளையும் வழங்குவார் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஜீப் ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் தவறாமல் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இப்பொழுது மஞ்சூர் கீழ்குந்த பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு மரியாதைக்குரிய தலைவர் துரை அவர்கள் இப்பொழுது இனிப்புகளை வழங்கியும் அன்பளிப்பு 5000 ரூபாயும் வழங்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்திற்கு நமது ஆம்புலன்ஸிற்கு சிறப்பாக ஆக்சிஜன் சிலிண்டரை வழங்கிய மெடிக்கல் சந்தோஷ் அவர்களுக்கும், கீழ்குந்தா பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய பீட்டர் சதீஷ் அவர்களுக்கும், அவரை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வந்துள்ள மரியாதைக்குரிய சமூக ஆர்வலர் ஐயா ஆரியகர் அவர்களையும், காந்தி சேவா சங்கத்தினுடைய மரியாதைக்குரிய ஐயா போஜன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நமது ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மஞ்சூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் உதவி ஆய்வாளர்களும் வரவுள்ளார்கள் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவிற்கு நீலகிரி மாவட்டத்தினுடைய மனுநீதி மக்கள் மன்றத்தினுடைய நிறுவனர் சதீஷ் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் உங்களுடன் வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கின்ற இந்த விழாவிற்கு இப்பொழுது கீழ்குந்தா பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு 5000 ரூபாய் ரொக்க பணத்தையும் இனிப்புகளையும் ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் துரை அவர்கள் இப்போது வழங்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தொடர்கிறோம். அவர்களோடு இணைந்து நடேசன், விசு தலைவர் ரமேஷ், துரை, தில்லைநாதன், சிவகுமார் அவர்கள் இப்பொழுது முன்னிலை வைத்து இப்பொழுது இவர்களுக்கு இந்த காசோலை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஜீப் ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் சக தோழர்களுடன் தூய்மை பணியாளர்களுக்கு 5000 ரூபாய் தீபாவளி ரொக்க பணமும் இனிப்புகளையும் வழங்குகிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இனிப்புகளை வழங்குகிறார்.
அம்மா எல்லாம் கேமரா பாருங்கம்மா.
ஓகே சார், இங்கே பாருங்க. ஓகே.
வணக்கம். Makkalin UrimaikuralNewsTamil செய்திகளுக்காக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் பகுதியில் கார் மற்றும் ஜீப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 18 அக்டோபர் 25 சனிக்கிழமையன்று தலைவர் துரை அவர்கள், செயலாளர் விஸ்வநாதன், பொருளாளர் நடேசன் ஆகியோர் தலைமையில் தீபாவளி பரிசாக பேரூராட்சில தூய்மைப்பணி காவலர்களுக்கு 5000 ரூபாய் இனிப்புகளும் வழங்கி அவர்களை கௌரவித்தார்கள். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கீழ்குந்தா பேரூராட்சி கழகச் செயலாளர் பூனேரி எம் சிவராஜ் ஓட்டுநர் நல சங்க தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து வாழ்த்தி பேசினார். சிவராஜ் அவர்களுக்கு உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தினர். அதன் பிறகு 70 ஓட்டுநர்களுக்கு தீபாவளி பரிசாக ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பித்தார்கள். இனிப்பும் வழங்கப்பட்டது. இந்த பகுதியிலேயே சிறப்பாக மஞ்சூர் ஓட்டுநர் சங்க தலைவர் ஆம்புலன்ஸ் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் மருத்துவமனை செல்பவர்களுக்கும் கைமாறு எதிர்பாராத உதவிகளை செய்து வருகிறார்கள். மேலும் மஞ்சூர் பஜாரில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து நெரிசல் ஏற்படாமல் போக்குவரத்தையும் சீர் செய்து வருகின்றனர். சமூக ஆர்வலர் ஆரி அவர்களையும் கௌரவித்தனர். முன்னிலை மஞ்சூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அப்பாஸ் அவர்கள், சரவணன், சந்தோஷ் மெடிக்கல் சதீஷ், பீட்டர், மனுநீதி மக்கள் மன்றம் சதீஷ், ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள், இப்பகுதி மக்களும் கடை உரிமையாளர்களும் அவர்களுக்கு தங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார்கள். மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
இங்கே குழுமியிருக்கின்ற மக்கள் பாராட்டி அவர்கள் சேவை இனியும் என்றென்றும் தொடர வேண்டும், மக்களுக்கான சேவையை நீ செய்ய வேண்டும், தேவைப்படும் போது எங்கள் ஆதரவை உங்களுக்கு நல்குகிறோம் என்று சொல்லி அவருக்கு அனைவரும் சேர்ந்து பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
கே.எம். ஆரி அவர்களுக்கு ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக ஜீப் ஓட்டுநர் சங்கத்தினுடைய தோழர் தில்லைநாதன் அவர்கள் மட்டக்கண்டி சதீஷ் அவர்களுக்கு நீலகிரி மாவட்ட மனுநீதி மக்கள் மன்ற நிறுவனர் சதீஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
ஓட்டுநர் உரிமையாளர் நல சங்கம் மஞ்சூர். என் பேர் கே துரை. நான் ஒரு 10 ஆண்டுகளாக இங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் டிரைவர்ஸ் 70 பேருமே 24 ஹவர்ஸ் எந்த டைம் கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க. எங்கே வேணாலும் போயிடுவாங்க. என்ன பாடி என்ன இருந்தாலும் எடுத்து போயிட்டு வந்துடுவாங்க. எந்த விதமான இதுவும் எனக்கு கிடையாது. இதுக்கு ரொம்ப ஹெல்ப் மைண்டிங் எல்லாமே டிரைவிங் தான். எல்லாமே யார் யாருன்னு இல்லை, எல்லா டிரைவரும் 24 ஹவர்ஸ் கூப்பிட்டு எல்லா டிரைவரும் வந்துடுவாங்க. எல்லாத்தையும் welcome பண்ணி இந்த 10 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். இந்த ஆம்புலன்ஸை வந்து இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணேன், 2004 ட்ரை பண்ணேன். இந்த சுனாமி வரும்போது ட்ரை பண்ணேன். ஆனால் அப்போ இருந்த தலைவருக்கு வந்து இது யார் நடத்துறது, என்ன நடத்துறது, இது முடியாது, இதெல்லாம் நீ பேசாதீங்கன்ட்டாங்க. நான் அதிலிருந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். என்னோட 2015 இது பிரகாசமாயிருச்சு. நான் கோயம்புத்தூர் போயிட்டேன், நான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டேன். என்ன இந்த டிரைவர், நம்ம டிரைவர்ஸ் பூரா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் துரோணா தான் தலைவராக இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் கோயம்புத்தூர் இருக்கேன். அப்போ உடனடியாக அவங்க என்ன, அவர் தான் இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி எனக்கு பேட்டி எனக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், தம்பி நம்மளால முடியாதுப்பா, நம்ம அடிக்கடி வெளியில் போ, இல்லை நீ தான் வரணும், காலைல வாங்க பேசிக்கலாம். காலையில் வந்ததுமே நான் சாயங்காலம் சொல்கிறேன், சாயங்காலமே மினிட்டு போடு, மீட்டிங் கூப்பிடுங்கிறேன். அன்னைக்கே மினிட்டு 2015 மினிட்டு போடுறோம். அன்னைக்கு சாயங்காலம் மீட்டிங் வைக்கிறோம். அன்னைக்கு சாயங்காலமே எனக்கு நான் ஆம்புலன்ஸ் வாங்கி ஆகணும் மஞ்சூருக்கு. இறப்புகள் வண்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். இந்த மக்கள் யாரும் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு வெளியில் வண்டி கொண்டு போயிடுறாங்க. யாரு வேணாலும் நீ நானும் போயிடலாம். இறப்புன்னு ஆயிடுச்சுன்னா யாருமே போகிறதில்ல. அதனால எனக்கு வண்டி வேணும் கண்டிப்பாக. அதனால் இந்த வண்டிக்கு நீங்கள் ஒருத்தர் தலை மூலம் தலைக்கு ஒரு 1000 ரூபா நீங்கள் காசு கொடுத்தாகணும். மற்ற நான் எல்லாம் போட்டுக்கிறேன். யார் அரசியல்வாதி என்ன பண்ணணும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு முடிஞ்ச அளவு இந்த காசை கொடுத்து உதவிடுங்க. உதவின ஒரே மாதத்தில் வண்டி வாங்கியாச்சு. வண்டி வாங்கி இந்த 10 வருஷமாக இந்த சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. வண்டியில் எந்த டீவு கிடையாது, ஃபைனான்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே கரண்ட்லி இருக்குது. எல்லாமே சிலர் என்ன வேணாலும் பேசிக்கலாம். சிவராஜ் என்ன வேணாலும் ஒரு பைசா கடன் கிடையாது. வண்டி இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்ட்லி இருக்கு. யார் வேணாலும் நடத்துங்க. நான் வந்து வெளியில் போனாலும் போயிடுறேன், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும்னு என்னோட பாலிசி வந்து நல்லா இருக்கு. யாராவது நடத்த முடிஞ்சால் வந்து நடத்துங்க, என்ன விடுங்க. நான் ஒன்றும் அதில் ஒன்றும் எனக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை. நான் இந்த 3 வருஷமாக உழைப்புகள் ஜாஸ்தி, உழைப்புகள் ரொம்ப ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்கேன். 3 வருஷமாக இந்த ஷர்ட் எடுத்து கொடுத்துருக்கேன் எல்லாத்துக்குமே, டிரைவர்ஸ்க்கு எல்லாமே வேணும்னு சொல்லி எல்லாத்துக்குமே எனக்கு வேணும். யாருமே எனக்கு தனிப்பட்ட முறையில் யாருமே எனக்கு பகை கிடையாது. எனக்கு டிரைவர்னா உயிர், அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே. யாரையுமே எனக்கு அந்த இல்லை. அந்த மாதிரி சில விஷயத்துல எனக்கு எல்லாமே உதவணும்னு வச்சுக்கிறேன். அந்த டிராஃபிக் அப்படி தான் யாருமே இல்லாட்டி நான் தான் டிராஃபிக் பார்த்துட்டு இருக்கேன் மஞ்சூரில். யாரும் இல்லாட்டியும் வண்டியை விட்டு இறங்கி அடுத்த நிமிஷம் நான் தான் டிராஃபிக் பார்க்குறேங்க மஞ்சூரில். என்னென்ன பண்ணணுமோ, என்ன பிரச்சனைனாலும் துறையை கூப்பிடுங்க அப்படிங்கிற அளவு தான் இருந்துட்டு இருக்கேன் நான். அதனால் வந்து எனக்கு எப்படி ஆனாலும் நல்ல பேர் எனக்கு வரணும். மற்ற டிரைவர்ஸுக்கு மஞ்சூர் டிரைவர்னா தனி ஒரு மரியாதை வேணும் எங்களுக்கு. அது மட்டும் எங்களுக்கு பண்ணி கொடுத்தா போதும். அப்புறம் ரொம்ப நன்றி. 70 பேர் இருக்கும் டிரைவர்.
சங்கத்தின் சார்பாக இப்பொழுது அனைத்து கடைக்கார சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சிவராஜ் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்கியுள்ளார். இப்பொழுது வாழ்த்துரை வந்துள்ள கடைக்கார சங்கத்துடைய தலைவர் அவர்களுக்கு ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் துரை அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார். சிவராஜ் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மஞ்சூரில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் துரை அவர்களுக்கும் மற்றும் ஆரிகவுடர் சமூக நலம் தலைவர் ஆரியண்ணா அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கும் சந்தோஷ் மெடிக்கல் அவர்களுக்கும் சதீஷ் ஃபிட்டர் அவர்களுக்கும் அப்பாஸ் துரை எஸ்ஐ அவர்களுக்கும் சரவணன் சிவா கொற்றக்கண்டி அவர்களுக்கும் நீலகிரி மாவட்ட மனுநீதி மக்கள் மன்றம் நிறுவனர் சதீஷ் மத்துக்கண்டி அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அனைத்து கடைக்காரர்கள் நல சங்கத்தின் சார்பாக எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சூரில் குறிப்பாக இந்த 3-4 வருட காலமாக ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தில் தலைவர் துரை அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது பொதுமக்களுக்கு தெரிஞ்ச விஷயமே. அதில் எந்தவித மாறுபாடும் இல்லை. ஏனென்றால் மஞ்சூரில் பார்க்கிங் வசதி இல்லை. பார்க்கிங் இல்லாதனால நிறைய வண்டிகள் வர்றதுனால இங்கே மக்கள் நிற்கிறதுக்கு கூட இடம் பத்துறதில்லை. அந்த மாதிரி சமயத்தில் காவல்துறையினர் வருவாங்களா இல்லையோ முன்னாடி நின்று எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய தகுதி நம்ம துரை அவர்களுக்கு தான் இருக்குன்றதை இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் எந்த நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ஆனாலும் சரி உடனே முன்னாடி வந்து நின்று அது என்ன ஏது என்று விசாரிக்க இந்த நம்ம கடைக்காரர்கள் இந்த ஓட்டுநர் சங்கத்தில் அத்தனை பேரும் கலந்து கொண்டு முன்கூட்டி வருவார்கள். அதில் மிகவும் பாராட்ட வேண்டிய விஷயமாகும். எந்த நிகழ்ச்சியானாலும் சரி ஏதானாலும் சரி உடனே அவங்களுக்கு தகவல் கிடைத்த உடனே மறுநாள் என்ன வேண்டும் ஏது வேண்டும் சொல்லி முன்கூட்டியே வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் கொண்ட சக்தி என்று கூட நாம் கூறலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு நம்ம வண்டி அவசர 108 வண்டி ஒன்று ஏற்பாடு செய்து அந்த வண்டியில யார் யாருக்கு என்ன பிரச்சனையோ உடனே போய் நின்று அது லோக்கல் இருக்கிறவங்களுக்கு கம்மி விலையில அவங்களை கூட்டி போய் மருத்துவ செலவெல்லாம் பார்த்து வேண்டிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து 24 மணி நேரமும் சிறப்பாக ஒழித்து மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற சங்கம் நம்ம ஓட்டுநர் உரிமையாளர்கள் சங்கம் தான். அந்த அளவுக்கு எல்லாரும் ஒற்றுமையாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வேலைப்பாடு செயல்பாடு மிகவும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து மக்கள் அனைத்து மக்களுக்கும் அவர்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும் என மீண்டும் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அம்மா இங்கே பாருங்கம்மா.
நம்ம அதை கேட்டு.